Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு கொஞ்சம் அதிகப்படியான கொஞ்சம் சமையல் பண்ண போகிறோம். என்னென்னா 35 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து முதல்ல பருப்பு இதெல்லாம் ரெடி பண்ணி போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்னா என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இட்லி, அதுக்கப்புறமா கொஞ்சம் pongal, ரெண்டும் சேர்த்து ஒரு 35 பேருக்கு பண்ணுறதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணுறோம். அதுக்கு சைடிஷ் வந்து sambar, அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் chutney, இவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி இப்போ நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா வெட்டி எடுத்திருக்கேன். tiffin sambar அப்படிங்கிறதுனால காய் வந்து அதிகமாக நான் சேர்த்துக்கல, கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி, மாவு எல்லாமே ரெடியாக இருக்குது. பருப்பை முதல்ல வேக வச்சுட்டு பொங்கலுக்கு ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளையெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க, நான் வந்து 1 கிலோ பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பை கழுவி எடுத்துகிட்டு இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து மஞ்சள் தூள், கூடவே கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பக்கமாக பொங்கலுக்கு ஊற வச்சிருவோம். நான் வந்து 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம pongal வந்து அதிகமாக வச்சுக்க வேண்டாம், சும்மா ஒவ்வொரு கரண்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சுருவோம். பருப்பு இது கூட சேர்த்துடலாம். 1 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வந்து பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ஊற வச்சிடலாம். அரிசி போடுறதுக்கு ஒரு அளவு வச்சுருப்போம் இல்லையா? நான் வந்து எப்போயும் அளந்து போடுறப்போ இந்த சின்ன படி வச்சுக்கிறதோட ஒரு கிண்ணமோ ஒரு பெரிய ஒரு ஜக்கு எதுனா எடுத்துகிட்டு அதில் அளந்து போட்டுக்குவேன். அதனால் நான் பச்சரிசி வந்து இதில் தான் எடுத்தேன். கரெக்டாக இதில் வந்து 1 கிலோ இருக்கும், அதனால் இதில் தான் எடுத்துட்டேன். சரி, அதுக்குள்ள 1/4 கிலோ பருப்பு எடுத்தாலும் தான் கரெக்டாக 1/4 கப்பு இருந்துச்சு இதில். இப்போ சேர்த்து இதை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சு விட்டுறலாம். அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். மாவும் பாருங்கள் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. புளிச்சிருக்கான்னு பார்த்தோம், புளிச்சு தான் இருக்குது. மாவும் நல்லா புளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இதையும் கொஞ்சம் கலந்துடலாம். நைட்டே உப்பெல்லாம் போட்டு கலந்து தான் வச்சுருந்தேன். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, இந்த இதுலேயும் சேர்த்து தான் புளிச்சிருக்கு. அதில் கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு. ஒருவேளை நம்ம 6 மணிக்கு மேலே எந்திரிச்சோம்னா பொங்கி வெளியில் வந்திருக்குமோ என்னமோ. இல்லை சார், சூப்பர், மாவெல்லாம் நல்லா இருக்குது. மூடி வச்சுருவோம். கடைசியில் ஊற்றிக்கலாம், அப்போ தான் சுட சுட இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சாச்சு. பருப்பையும் ஆஃப் பண்ணிட்டோம். சரி, தாளித்து காயெல்லாம் வேகிறதுக்குள்ளே பருப்பு வந்து ஸ்டீம் இறங்கிரும் இல்லையா, அதனால நம்ம தாளித்து விட்டுடலான்னு சொல்லிட்டு பாத்திரம் வச்சாச்சு. அடுத்து எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போடுவோம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல், அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் chutney க்கு வந்து ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு கொஞ்சம் அரைச்சாதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். டைம் சும்மா இருக்கிற நேரம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் இட்லி வந்து சூடாக இருக்கணும், அதனால் கடைசியில் ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 தேங்காய், பெரிய தேங்காயாக 2 தேங்காய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4-5 பூண்டு, கொஞ்சம் நம்ம வந்து 2 chutney அரைக்க போகிறோம். இது ஒரு தனியாக, இது கொஞ்சம் தனியாக. தவறுதலாகி போச்சு, ஒரே chutney யை தான் 2 தடவை போட்டு அரைக்க போகிறேன். பொட்டுக்கடலை எல்லாம் ஒரு குத்து மதிப்பாக போடுறது தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இப்போ அரைச்சி எடுத்துருவோம். அதே போல் இதையும் சேர்த்து போட்டு நான் அரைச்சிக்கிறேன். கடைசியில் உப்பு போட்டு கலந்துட்டு தாளிச்சிடலாம். chutney அரைச்சாச்சு. என்னென்ன காய் எடுத்திருக்கேன்னா, சாம்பாருக்கு வந்து நம்ம எல்லா காயுமே போடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மி காய் தான், ஏன்னா கேரட் கொஞ்சம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கொஞ்சம், முருங்கைக்காய், இது 3 காய் தான். இப்போ நம்ம வந்து காயெல்லாம் வெட்டி சேர்த்துருவோம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துட்டு அது கூடயே கொஞ்சம் மல்லித்தழை இருக்குது, அதையும் சேர்த்து விட்டுறலாம். காய் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். காய் வந்து கம்மியாக போட்டால் போதும் நமக்கு, ஏன்னா tiffin sambar அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காய் தேவைப்படும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். காய் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்துட்டு sambar தூள் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பெல்லாம் ஊற்றி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். பருப்பையும் பார்த்துக்கோங்க, நான் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு, அப்படியே இந்த விஸ்கு வச்சு அப்படியே கொஞ்சம் கலந்துட்டுருக்கேன். அவ்வளோதான், பருப்பு ரெடியாக இருக்குது. இப்போ sambar காய் கொதித்த உடனே பருப்பு எடுத்து அதில் ஊற்றுறது தான். மசால் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. சாம்பாருக்கு பருப்பு ஊற்றுவோம். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். sambar தூளில் வந்து பெருங்காயம் போட்டிருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு பருப்பு ஊற்றிடலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது. அவ்வளோதான். இது பாட்டு கொஞ்சம் வேகட்டும், பருப்பு காய் ஒன்றா சேர்ந்து வேகட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் வந்து கொதிக்கவே மாட்டேங்குது, ஏன்னா அடுப்பு வந்து அந்தளவுக்கு ஹீட்டு பத்தலை போல் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால நம்ம வந்து பெரிய பாத்திரத்தில் மாற்றி பெரிய ஸ்டவ்வில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுறாங்க. இதை கொண்டு போய் அதில் ஊற்றி வைக்க போகிறோம். chutney வந்து ரெடி பண்ணியாச்சு. sambar வந்து வெளியில் மாற்றி வச்சாச்சு. ரொம்ப நேரமாக 1 மணி நேரமாகவே அந்த sambar ரெடி ஆகிட்டு இருக்குது. லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பெரிய அடுப்பில் வைக்கலான்னு பெரிய அடுப்பில் வச்சாச்சு. இப்போ chutney க்கு வந்து நம்ம தாளிச்சிருவோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், chutney ரெடி. ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இதையும் மூடி போட்டுடலாம். அடுத்து sambar வந்து நல்லா வெந்துருச்சு. கடைசியாக வந்து கொஞ்சம் புளி ஊற்றணும் இல்லையா, கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். இப்போ போய் ஊற்றிடலாம். வெளியில் இருக்குது, அதனால வெளியில் போகிறேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. காய் வேகாமல் நம்ம வந்து இது புளி ஊற்றினோம்னா கத்திரிக்காயெல்லாம் வேகாது. அதனால் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் ஊற்றணும். அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து pongal குக்கரில் தான் தாளிக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பொரிஞ்சதுமே ஒரு 2 பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம்.
4. இதில் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்தேன்னா அதில் கால்படி பருப்பு போட்டேன். அதுக்கு வந்து 4 கிண்ணம் இதில் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா குலைவாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சுன்னா, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வெளியில் எடுத்தோம்னாலே ரொம்ப கெட்டியாயிரும். அதனால கொஞ்சம் தண்ணியாக இருந்துருச்சுன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஓரளவு கொலகொலான்னு இருக்கும். அதுக்காக நான் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன். கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். இட்லி பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஊற்றி வைக்க போகிறேன். இது வந்து புது இட்லி பாத்திரம். இதில் வந்து 19 இட்லி பிடிக்கும். நம்ம ஏற்கனவே இட்லி பாத்திரம் நான் இன்னொன்று வச்சுருக்கேன். அது வந்து 9 இட்லி தான், மொத்தமே 9 இட்லி தான். சரி, நம்ம ஃபேமிலிக்கு அது போதும்னு அப்போ வாங்கினது. இப்போ நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெருசானதுனால எல்லாரும் ஒரு 4 இட்லி சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு எல்லோரும் வந்திருக்காங்களா, அதனால பெரிய பாத்திரம் வாங்கலான்னு சொல்லிட்டு இது வந்து இந்த பாத்திரம் வந்து 19 இட்லி ஒரே நேரத்தில் ஊற்றலாம் அந்த மாதிரி பாத்திரம். இன்னொரு பாத்திரமும் வாங்கியிருக்கேன், அதையும் உங்களுக்கு நான் அப்புறமா காட்டுறேன். ஏன் இப்போயே இந்த பாத்திரத்தில் ஊற்றி என்னைக்கு 35 பேருக்கு சமைப்பீங்க அப்படின்னு யோசிப்பீங்களா? இது வந்து அஸ்மா வந்து காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பிருச்சு. சரி இதில் வச்சோன்னா அவள் சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிடுவா இல்லையா, அதனால சரி இதில் ஊற்றிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஊற்றுறேன். தேவையான உப்பு சேர்த்துடலாம். இது லைட்டாக கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வெளியில் பெரிய அடுப்பில் தூக்கி வச்சிடலான்னு சொல்லி இது கொஞ்சம் கொதிக்கட்டும், வெளியே அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாற்றி நான் வந்து பெரிய அடுப்பில் கொண்டு போய் வச்சிட்றேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு என்னமோ செய்கிறாங்க, சத்தம் இங்கே கேட்குது. என்ன மாமா செய்கிறீங்க? பாலை கொதிச்சு நூல் இதாக போச்சு, சுண்டி போச்சு. இட்லி எடுத்துருவோம். கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அப்பப்போ தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து இட்லி ஊற்றி வச்சோம். அது வந்து நம்ம கட்டுப்படி ஆகாது. ஏன்னா 35 பேர் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நிறையா தானே ஊற்றணும். அதனால பெரிய இட்லி சட்டி நான் வந்து வாங்கியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா. இந்த இட்லி சட்டி வந்து 33 இட்லி ஒரே நேரத்தில் ஊற்றலாம். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய்க்கு வாங்கினேன். இங்கே கணபதியில் வந்து ஸ்டீல் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் தான் போய் இந்த மாதிரி வாங்கினேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். 33 இட்லி ஊற்றுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து இட்லி துணியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, உங்களுக்கே தெரியும் எப்பயுமே நான் வந்து இட்லி துணி போட்டு தான் இட்லி ஊற்றுவேன் இல்லையா, அதனால் இட்லி துணி வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் ஊற்ற போகிறேன் பெரிய பாத்திரத்தில். 3 தட்டுலேயுமே பார்த்தீங்கன்னா 11 குழி இருக்குது. நாங்கள் கூட நினச்சோம் ஒன்று ஒன்று தனி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போல் அப்படின்னு பார்த்தா மூணுமே ஒரே இது சைஸ். இந்த அகலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கம்மி பண்ணி கம்மி பண்ணி வச்சுருக்குறாங்க.
இட்லி வந்து வச்சாச்சு. 10 நிமிஷத்துக்கிட்ட அப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். இப்படி வந்து ஒரு 4 டைம் நான் வந்து 33 33 4 டைம் ஊற்றணும். ஏன்னா நம்ம pongal வேறு செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால அந்தளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, கம்மியாக இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த அளவுக்கு நமக்கு போதும். இப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து pongal
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி, நாங்கள் வந்து இட்லி பாத்திரம் ஊற்றுனதுலேயும் sambar இதிலே ஊற்றிக்கலாம், அது ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே சாம்பாரை ஊற்றிட்டோம். அப்புறம் இட்லி இதில் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா இதில் chutney, தேங்காய் chutney இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புறது தான்.
சூப்பர் பேரு. சந்தனம் அழகா இருக்கு எல்லாருக்கும். பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துட்டு இருக்காங்க. பேரு ஜோதிமணி. ஏன் சத்தமா பேசணும், வெக்கமா இருக்கா அப்போ?